இது முழுக்க முழுக்க மாட்டு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட ஆர்கானிக் பெயிண்ட்டு, பிரகதிக்கின்று காதி இந்தியாவோட ப்ராடக்ட்டு. இது இந்த இந்த பில்டிங் ஃபுல்லாக நாம் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருக்குது. சீலிங் ஒயிட் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்குது. வால்ஸுக்கு கலர் அடிச்சிருக்கோம் பாருங்கள், எதுவும் எந்த குறையும் இல்லை. இது வந்து ஒரு வாலுக்கு டார்க் கலர் அடிக்கிறதுக்காக இந்த ஒரு வால் நிற்க வச்சுருக்கோம். சீலிங் ஒயிட் பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கு. டார்க் கலரும் இருக்குது, லைட் கலரும் அடிக்கிறோம். அவுட்டர் ஃபுல்லாகவே இந்த கலர் தான். பார்த்துக்குங்க, எல்லாமே இதே கலர் தான். இது பாருங்கள், சீலிங்க்கு ஒயிட்டு, வால்ஸுக்கு லைட் கலரு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு லிட்ரு இந்த பில்டிங்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஸ்பீட் பேக்கு, லைட் கலரு. இது ஃபுல்லாக அடிக்கிறோம், நல்லா இருக்குது. அவுட்டர் பில்டிங் ஃபுல்லாகவே அடிக்கிறோம், இன்னொரு அடிக்கிறோம். பக்கத்துக்கு பெயிண்ட்டு நல்ல ஒரு ஸ்பீட் பேக் இருக்குது. அதனால் எல்லோரும் வாங்கி நல்லா யூஸ் பண்ணுங்கள். மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாகவும் நல்லாவும் இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் பெயிண்டிங் ச கான்ட்ராக்டர் சார்பாக நாங்கள் வந்து அதுக்கு வந்து ஓ அப்ரூவ்டு கொடுக்குறோம். தொழிலும் நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம்.